உபேந்திரா அவர்கள் வந்து நம்ம நாட்டில் இருக்கிற ரொம்ப ஒரு சிலர் ரொம்ப சில டேரக்டர்ஸ் தான் வந்து ஒரு அவுட் ஆஃப் தி பாக்ஸாக ரொம்ப யூனிக்கான கான்செப்ட்ஸை எடுத்துக்கிட்டு அதை ஒவ்வொரு வாட்டியும் ப்ரெசென்ட் பண்ணோன்னு சொல்லி நினைப்பாங்க எனக்கு நிறைய வெவ்வேறு மொழிகளோ இல்லை பட இருக்கிற படங்கள் வந்து தமிழுக்கு கொண்டு வரும்போதோ இல்லை நம்மளோட தமிழில் இருக்கிற யூனிக்கான மூவிஸை வெளியில் கொண்டு போதோ ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி எப்பவுமே இருக்கும் ஏன்னா நம்ம கதைக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் மொழி கிடையாது இசை மாதிரி தான் கதையும் வசனங்களுக்கு தான் மொழி தேவைப்படுமே தவிர்த்து ஒரு கதைன்றது ஒரு எண்ணம் தான் அந்த எண்ணம்க்கு வந்து மொழி இல்லை உபேந்திரா அவர்களோட பழைய படங்கள் அவரோட சூப்பர் ஆகட்டும் ஏ ஆகட்டும் இல்லை உபேந்திரா மூவி ஆகட்டும் ஸோ ஒவ்வொரு படமும் அவர் வந்து ஒரு யூனிக்கான ஒரு கான்செப்டை எடுத்துக்கிட்டு அந்த கான்செப்டை ரொம்ப டீப்பாக ஒரு ஒரு ஃபிலோசஃபர் மாதிரி அவர் இந்த உலகத்தை பார்க்குறாரு ஸோ அந்த ஒரு கான்செப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எது எடுத்தாலும் ஒரு எப்படி வந்து லவ் ஈகோ அதை மட்டும் எடுத்துகிட்டு டீப் அப்போ அதை மட்டும் ஒரு படத்தில் அனலைஸ் பண்ணுறாரோ அதே மாதிரி ஒரு ஃபியூச்சர் பாலிட்டிக்ஸ் எடுத்துகிட்டு ஒரு ஐடியல் சொசைட்டி எப்படி இருக்கும்னு எடுத்துக்கிட்டு இன்னொரு படத்தில் கொண்டு வரார் இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்த்தேன் ட்ரெய்லர் செம்ம இம்ப்ரெசிவாக இருந்துச்சு ஒரு மாசமான ஒரு ஸ்கேலில் ஒரு டோட்டலி டிஃப்ரெண்ட் ஒரு ஃபியூச்சர்ஸ் ஃபியூச்சரில் செட் பண்ண மாதிரியான ஒரு படம் வந்து ரொம்ப அழகாக செட் பண்ணியிருந்தார் இந்த படத்தை அவருக்கும் அவருடைய ஒட்டுமொத்த டீமுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன் இது மாதிரி நிறைய படங்கள் வரணும் தொடர்ந்து நிறைய படங்கள் வந்து வித்தியாசமான கதைக்களங்கள் தான் நமக்கு இன்றைக்கி தேவைப்படுது இன்றைக்கி வந்து திரையரங்குக்குள்ளே எல்லாரையும் கொண்டு வர்றதுக்கு வந்து நல்ல கதை அம்சமும் நல்ல கதைக்களமும் இது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு உலகத்தை கொண்டு வந்து நம்ம முன்னாடி நிறுத்துறதும் தான் நமக்கு எல்லாருக்குமே தேவைப்படுது அது மாதிரி வர படைப்பாடிகள் எங்கேருந்து வந்தாலும் அவங்கள வந்து நம்ம எல்லாம் வரவேற்கணும்னு நான் நினைக்கிறேன் அவங்களுக்கு அந்த ஒட்டுமொத்த குழுவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு விடைபெறுறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ சார் எல்லாருக்கும் வணக்கம் உபேந்திரா சார் நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன் வெரி பிக் ஃபேன் சார் அப்பாவும் ஹேஸ் டோல்ட் அ லாட் அபவுட் யூ ஸோ நீங்கள் படம் பண்ணுறது வந்து இட்ஸ் யூனோ இந்த இந்த ட்ரெய்லர் வந்து இட்ஸ் வெரி டிஃப்ரெண்ட் லைக் எனக்கு ஆல்வேஸ் ஐ திங்க் ஏன் இந்தியன் மூவிஸ் வந்து ஹாலிவுட்டு போகக்கூடாதா இல்லை அந்த அங்கே பண்ணுறது இங்கே பண்ண முடியாதா ஏன்னு யோசிச்சுருக்கேன் பட் இதை பார்க்கும்போது வி ஆர் கம்மிங் அப் தேர் விஷுவலாக இருக்கட்டும் காஸ்ட்யூம்ஸாக இருக்கட்டும் எவ்ரித்திங் இஸ் வெரி கிரேட் அண்ட் ஐட் லுக்ஸ் வெரி டிஃப்ரெண்ட் அண்ட் ப்ராமிசிங் சார் அண்ட் அதே மாதிரி லஹரி ஃபிலிம்ஸ் பற்றி சொல்லணுன்னா என்னோடய ஃபஸ்ட்டு படம் சகாப்தமோட ஆடியோ வந்து லஹரி தான் பண்ணியிருந்தாங்க அண்ட் இப்போ என்னோடய நெக்ஸ்ட் படைத்தலைவனும் எம்ஆர்டி அவங்க தான் பண்ணியிருக்காங்க அண்ட் அவங்க வெரி க்ளோஸ் டு அ ஃபேமிலி ஸோ இந்த லஹரி ஃபிலிம்ஸுக்கும் சாருக்கும் எல்லாேருக்கும் ஒரு வெரி பிக் கங்க்ராட்ஸ்

உங்களெல்லாம் பார்த்து மீட் பண்ணி ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் நான் நல்லா தமிழ் பேச வரல பட் ஏன்னா தப்பாக பேச ம மன்னிச்சிடுங்கோ இப்போது நான் கேரக்டர் பற்றி நான் மூவி பற்றி ஒன்றுமே சொல்ல முடியாது பட் ஐ எம் ஷோர் இன் ஜஸ்ட் லைக் த்ரீ டேஸ் யூ ஆல் வில் என்டர் தி யூஐ வேர்ல்ட் அண்ட் யூ வில் எக்ஸ்பெக்ட் தி அன்எக்ஸ்பெக்டட் பிகாஸ் as you all know upi sir not only has pan india fans but pan world fans and he stands out from everyone creates magic in his work and everybody is excited uh, and i believe that here also they'll give massive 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 response and uh, hope you all enjoy the movie as much as we enjoyed making it uh, thank you so much uh, nandri <laughs> எல்லாருக்கும் வணக்கம் நான் என்ன பேசுறது ஆல்ரெடி என்னென்ன பண்ணியிருக்கணும் எல்லா கிளிம்ஸ்லேயே நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்க நீங்கள் நினச்சிருக்கீங்க இது என்ன ஒரு கலர் கலர்ஃபுல்லாக வேர்ல்டு வருது இது பார்த்தா நெக்ஸ்ட்டு பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஒரு டூ டுவெண்ட்டி ஃபார்ட்டி வருது சாங் பார்த்தா ட்ரோல் சாங்கு இது என்ன எங்கேயோ கனெக்ஷன்ட்டு சின்ன ஒரு இது சொல்கிறேன் இது ஒரு ஃப்ரூட் சாலட் மாதிரி நீங்கள் எல்லா ஃப்ரூட்ஸும் இருக்குது பட் அது ஒரு ஃப்ரூட் சாலட் எல்லாமே ஒன்று கப்பில் இருக்கு அந்த மாதிரி ஒரு படம் இது இதில் ஒரு டீ கோடிங் ஒரு ஒரு சின்ன ஒரு இது பண்ணியிருக்கிறேன் என்னென்னா நீங்கள் பார்க்கும்போது ஒரு பக்க கமர்ஷியல் படம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி அப்படியே இருக்குது பட் இன் எ டிஃப்ரெண்ட் வேர்ல்டு அது என்னென்னா த ஹோல் வேர்ல்டே கொண்டு வந்து ஒரு செட்டில் வச்சு பண்ண படம் இது இங்கே யூரோப்பியன்ஸ் இருக்கிறாங்க அமெரிக்கன்ஸு ரஷ்யன்ஸு ஆப்ரிக்கன்ஸு எல்லாருமே இருக்கிறாங்க இந்தியன்ஸ் இருக்கிறாங்க ஹோல் வேர்ல்டு ரெப்ரஸண்ட் பண்ண மாதிரி ஒரு இது அதுக்கு ஒரு லேயர்ஸ் இருக்குது ஆக்சுவலி நீங்கள் பார்த்த ஒரு ஸ்டோரி நீங்கள் அதெல்லாம் நான் கோட் பண்ணுறதுக்கு எதுக்கு படக்கு போகணும் அப்படி இப்படி நினச்சா அது வேண்டாம் நீங்கள் ஆராய்ச்சி ஒரு படம் பார்க்கலாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் திங்க் பண்ணால் ஒரு ஹவுஸ் பார்த்தா ஒரு ஹவுஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு காஸ்ட்யூம் பார்த்தா கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது அதிலே ஒரு மீனிங் இருக்குது அது நீங்கள் டீகோட் பண்ணல இந்த படம் அந்த மாதிரி பெரிய ஒரு மெட்டபரிக்காக சொன்ன ஒரு ட்ரை பண்ண வேணும் சொல்ல சொல்கிறதுக்கு ட்ரை பண்ண ஒரு படம் இது அப்புறமா இன்னொரு ஒரே ஒரு இது சொல்கிறேன் எல்லாருமே என்னென்னா இப்போ நாங்கள் படம் பண்ணும் பண்ணும்போது நான் இது ஒரு ஸ்டோரி சொல்லணும்னு சொல்கிறது ஒரு இது ஸ்டைலு இதில் ஒரு சின்ன இது பண்ணியிருக்கிறேன் இது நீங்கள் சொல்லணும் நான் கேட்கணும் அதுக்காக இந்த படம் பண்ணியிருக்கிறேன் ஐ எம் வெயிட்டிங் ப்ளீஸ் சப்போர்ட் யூஐ என்னென்னா அப்போது ஃபஸ்ட்டு படம் ஏ பண்ண மாதிரி கொஞ்சம் இதாச்சு தெலுங்குல ரிலீஸ் ஆச்சு அது கரெக்டாக இங்கே அந்த ட்வெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பேக்கன்னு நினைக்கிறேன் டுவெண்ட் அங்கே ஏ ரிலீஸ் அனௌன்ஸ் பண்ணி அது ஏதோ ப்ராப்ளம் ஆச்சு போஸ்ட்போன் ஆச்சு அதுக்காக கரெக்டாக ரிலீஸ் ஆகலை என் படம் ரொம்ப நீங்கள் பார்க்கல ஓகே இப்போ நான் ஒரு பேன் இண்டியா ஒரு ஒரு அட்வான்டேஜ் வந்திருக்கு இந்த படம் இப்போ டைரெக்டாக இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் அண்ட் ஆல்சோ ஐ ஷுட் தேங்க் எ கிளீர் என்ன நான் ஹீரோயின் ரீஷ்மா நீங்கள் சாங் பார்த்துருக்கீங்க எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கேன்னுட்டு அப்புறமா லஹரி ஃபிலிம்ஸு அவருக்கு நான் டெஃபினட்டாக இந்த மாதிரி ஒரு கிராஞ்சர் இது வந்திருக்கேன்னா மனோகர் நாய் மனோகர் நாயுடு அப்புறமா கேபி ஸ்ரீகாந்த் நவீன் சந்துரு இவர் எல்லோரும் சப்போர்ட் இருக்குது அப்புறமா தேங்க்யூ சார் நீங்கள் வந்து இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணிருக்கீங்க தேங்க்யூ வெரி மச் ஐ ஆல் உங்களுக்கு எல்லாம் தேங்க்ஸ் சொல்லிட்டு அண்ட் சப்போர்ட் நீடுன்னு சொல்லிட்டு செலவு யா மச்